நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சிலிண்டரில் கேஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுற நம்ம அந்த சிலிண்டரை யூஸ் பண்ணலாமா இல்லை expiry ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணுறதே கிடையாது. எஸ், சிலிண்டருக்கும் expiry date இருக்குது. அதே மாதிரி அந்த சிலிண்டருக்கு அடியில் அந்த பாட்டம் ரிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஓட்டைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓட்டை எது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றியும் அண்ட் அந்த சிலிண்டரோட expiry date எப்படி பார்க்கறது, சிலிண்டரோட வெயிட் எப்படி பார்க்கறது அப்படின்னு இதெல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So welcome to INFO366. நான் விஜய் சங்கர். எஸ், கேஸ் சிலிண்டருடைய அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் ரிங் கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டம் ரிங்கில் வந்து சுற்றியும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓட்டைகளும் கொடுத்துருப்பாங்க. நம்மளை நிறைய பேர் அதை வந்து கேஸ் சிலிண்டரை பிடிச்சி தூக்குறதுக்காக தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் ஆக்சுவலி அது ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான் கொடுத்துருக்குறாங்க. எஸ், ஏன்னா மேக்ஸிமம் நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே சிலிண்டர் வந்து தரையில தான் வச்சுருப்போம். அப்படி தரையில் வச்சுருக்கும் போது காற்று போகிறதுக்கான வழி இல்லை அப்படின்னா அங்கே வந்து ஈரம் அதிகமாகி துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த சிலிண்டருடைய அடிப்பகுதி துருப்பிடிச்சி வீக் ஆயிருச்சு அப்படின்னா கேஸ் லீக் ஆகி அந்த சிலிண்டரே வெடிக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா எல்பிஜி கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து காற்றை விட வெயிட் ரொம்ப அதிகம். ஸோ அதனால கேஸ் லீக் ஆச்சு அப்படின்னா கூட அது அப்படியே தண்ணி மாதிரி கீழே தரையோட தரையாக தான் இருக்கும். அப்போது அந்த பாட்டம் ரிங்கில் வந்து ஓட்டையே இல்லை அப்படின்னா கேஸ் லீக் ஆகி அது மொத்தமாக அங்கேயே வந்து தேங்கி நின்ற மாதிரி அப்படியே நின்றும். அப்போ ஒரு சின்ன தீப்பொறி பட்டுச்சு அப்படின்னா கூட அது வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் அந்த பாட்டம் ரிங்ல ஓட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த ஓட்டை என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு காற்றோட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து அடிப்பகுதியில் வந்து ஈரம் இல்லாமல் எப்பவுமே ஒரு ட்ரை கண்டிஷனில் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ ட்ரை கண்டிஷன்லேயே இருக்கும்போது ஆப்வியஸாக துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அண்ட் அதெல்லாம் தாண்டி ஒருவேளை கேஸ் லீக்கேஜ் ஆச்சு அப்படின்னாலும் கூட ஓட்டை இருக்குது அப்படிங்கும்போது கேஸ் அடியிலேயே தேங்காமல் அந்த ஓட்டை வழியாக வெளியே வந்து காத்தோட காத்தா கலந்துரும். ஸோ இதுக்காக தான் சிலிண்டருடைய அடிப்பகுதியில் அந்த பாட்டம் ரிங்ல ஓட்டைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிலிண்டருக்கு expiry date இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, ஸோ அது எங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சிலிண்டருடைய டாப் ரிங்ல கொடுத்துருப்பாங்க. டாப் ரிங்ல வந்து expiry டேட்டோட சேர்த்து வெயிட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் அந்த வெயிட்டை மட்டும் தான் நோட் பண்ணியிருந்திருப்போமே தவிர expiry டேட்டை நோட் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஸோ இப்போ expiry டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லெட்டர்ஸ் பிளஸ் நம்பர் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது A26, B26, C26, D26 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லெட்டர்ஸ் வந்து மாதங்களை குறிக்கும், நம்பர் வந்து இயரை குறிக்கும். அதாவது ஒவ்வொரு 3 மாசத்துக்கும் ஒவ்வொரு லெட்டர்ல தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஏ அப்படின்னு மென்ஷன் ஆயிருந்தது அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். பி அப்படின்னா ஏப்ரல், மே, ஜூன். அந்த மாதிரி அடுத்த 3 மாசத்துக்கு சி, அடுத்த 3 மாசத்துக்கு டி. அதாவது பார்த்தீங்கன்னா உங்க சிலிண்டர்ல வந்து A26 அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா அது வந்து மார்ச் 2026 உங்களோட cylinder expiry ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை B27 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து ஜூன் 2027 உங்கள் cylinder expiry ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட சிலிண்டர் எப்போ expiry ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ மக்களே, இனிமேலாவது அந்த கேஸ் சிலிண்டரில் கேஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறது அப்படின்னு மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் சிலிண்டரும் அந்த சிலிண்டர் நம்ம யூஸ் பண்ணலாமா இல்லை expiry ஆயிடுச்சா அப்படிங்கிறதையும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக ஒரு சிலிண்டர் எடுக்கும் போதும் அந்த சிலிண்டரையுமே expiry date பார்த்து வாங்குங்க. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் INFO366க்கும் subscribe பண்ணிடுங்க.